மெசேஜ் வந்துச்சா? மகிழ்ச்சியா? நன்றி, நன்றி. மகளிர் வாழ்விற்கு விடியல் தரும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டம் மூலம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வரோம். கல்வி உரிமைன்னு எடுத்துக்கிட்டா குழந்தைகளோட பசியை போக்கும் காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தால இருபது லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் மாணவர்கள் தினமும் வயிறார காலை உணவு சாப்பிடுறாங்க. அடுத்து நம்முடைய பயணத்தையும் லட்சியத்தையும் எதிர்காலத்துக்கு எடுத்துட்டு போற இளைஞர்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் நான் முதல்வன் திட்டம். இதுவரை இருபத்தி நம்முடைய பயணத்தையும் லட்சியத்தையும் எதிர்காலத்துக்கு எடுத்துட்டு போற இளைஞர்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் நான் முதல்வன் திட்டம். இதுவரை இருபத்தெட்டு லட்சம் மாணவர்களுக்கு பயிற்சியும் கொடுத்து வேலை வாய்ப்பு பெறுவதையும் உறுதி செஞ்சிருக்கோம். மாணவிகளுக்கு எடுத்து மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டா புதுமையான புரட்சிகரமான திட்டமா செயல்படுத்திட்டு வர புதுமை பெண் திட்டம். மூன்று லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். புதுமை பெண் திட்டத்துல மாணவிகள் பயன்பெறாங்களே, எங்களுக்கு அப்படி கிடையாதான்னு ஆண் மாணவர்கள் கேட்டீங்க. கேட்டீங்களா இல்லையா? அந்த கோரிக்கையை ஏற்று உருவாக்கப்பட்ட திட்டம்தான் தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வர இருக்கிற மாணவர்களுக்கு இனி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போறோம். உயர்கல்வியில மாணவர்கள் சேர்க்கை மேலும் மேலும் அதிகரிக்க.